வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பழைய ஜன்னலை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னா வந்து இதை வந்து இந்த ஜன்னல் வந்து தோராயமாக எத்தனை வருஷம் ஆயிருக்குன்னா நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிருக்குங்களா.
நாற்பத்தஞ்சு வருஷம்.
நம்ம கோயம்புத்தூர் காந்தி காந்திபுரம் பக்கத்தில் ராம்நகரில் பார்த்தீங்கன்னா இது வந்து லேசாக தான் இருந்துச்சு. லேசாக ஒரு வளைவு நிலைவு இதெல்லாம் இருந்ததை வந்து சரிப்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி இந்த ஐமெக்ஸ் கீழுன்னுவாங்க இதை. இந்த ஐமெக்ஸ் கீழ் வந்து கொஞ்சம், ஏன்னா நாற்பத்தஞ்சு வருஷம் தேய்மானம் ஆயிருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து தேய்மானம் ஆயிருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் சரிப்படுத்தி எவ்வளோ ஸ்மூத்தாக போகுது பாருங்கள். புதுசு இந்த அளவுக்கு வருமாங்கிறது வந்து கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆனால் வந்து இதில் வந்து விண்டோ போட்டோம்னா மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பொதுவாக நம்ம வண்டி யூஸ் பண்ணுற மாதிரி தாங்க. அந்த மரத்துக்கு போட்டோம்னா அந்த டஸ்டெல்லாம் க்ளீனாக வந்து ப்ரெஷ்ஷை போட்டு எல்லாம் டஸ்டெல்லாம் எடுத்து விட்டோம்னா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி காலங்காலமாக உழைக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமான தகவல் வந்து. அதே மாதிரி இந்த ஃபுல்லாக ஃபுல் விண்டோ வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அது ஒரு வீடியோ போடுறேன். இதில் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன். நம்ம வேலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து இந்த விண்டோவில் என்ன தகவல் வேணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா ஒவ்வொன்றா நம்ம வந்து வீடியோவிலேயே வீடியோ மூலியமாக அப்லோட் பண்ணுறோங்க.